தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் athigaram தொன்னூற்றி ஒன்று, பெண்வழிச்சேரல், குறள் எண் தொள்ளாயிரத்தி நான்கு. மனையானை அஞ்சும் மறுமையிலாளன் வினையாண்மை வீறு எய்தல் இன்று.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்க ஐயா?
இதுக்கான பொருள், மனைவிக்கு பயந்து நடக்கும் புகழற்ற வாழ்வுடையவன் செய்யும் காரியங்கள் பெருமை பெற முடியாது.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், மனைவிக்கு தெரியாமலோ பயந்தோ காரியங்களை செய்து வாழ்பவன் வாழ்க்கையில் வெற்றி பெறவும் முடியாது, எந்த ஒரு புகழையும் அடைய முடியாது. நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.